அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி, குமுகக்கிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, தெய்வ சக்தி நம்மிடத்தில் அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, தெய்வ சக்தி நம்மிடத்தில் இருக்க இருக்க நமக்கு நல்ல ஒரு விமோச்சனம் தாங்க ஏற்படும். மேலும் நம்மளது ஆத்ம சக்தியும் தீய சக்திகளாகிய எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மிடத்தும் நெருங்காது. நமது ஆத்ம சக்தி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களிடம் பிறர் வரும்பொழுது அவர்களை பற்றி உங்களுக்கு எண்ணம் ஏற்படும். அதாவது இவர் நல்லவனா கெட்டவனா என்று நீங்களே கணித்து விடுவீர்கள். இந்த மாதிரியான சக்திகளை நம் அதிகரிக்கதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, காலையில் 3 மணிக்கு எழுந்து நீங்கள் மந்திர உச்சாடனம் செய்ய செய்ய உங்கள் சக்திகள் அதிகரிக்கும். குறிப்பாக நமசிவாய மந்திரம் என்று சொல்லக்கூடிய மகா மந்திரம் ஸ்தம்பன மந்திரமாகும். இது கெட்ட சக்திகளை நிறுத்தக்கூடிய சக்திகளாகும். அதாவது எந்த ஒரு தீய சக்திகளையும் நீங்கள் நிப்பாட்டி விடலாம் விபூதி பரப்பி இந்த மந்திர உச்சாடனத்தின் மூலமாக. நீங்கள் மந்திரம் உச்சாடனம் உங்கள் உடம்பில் ஏற ஏற அந்த சக்திகள் அதிகரித்து தீய சக்திகளை உடனடியாக விரட்டும். மேலும் நீங்கள் பிறருக்கு விபூதி அணிவித்தாலே அவர்களுக்கு கெட்ட சக்திகள் உடனே விலகிவிடும். இந்த மாதிரியான மகா சக்திகளை நாம் அதிகரித்து கொண்டே இருந்தால் நமக்கு நல்லதே நடக்கும். அடுத்ததாக, மாமிசம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது என்று பல கேள்விகள் உள்ளது. குறிப்பாக மாமிசம் சாப்பிடலாம். மாமிசம் சாப்பிட்டால்தான் நமது உடம்பிற்கு சக்திகள் அதிகரிக்கும். அதாவது அருள் மற்றும் அருள்வாக்கு ஆடும் பொழுது அதிகப்படியான சக்திகள் செலவாகும். ஒரு கருப்பசாமியோ ஒரு முனீஸ்வரனோ நம்மிடத்தில் வந்து உடலில் இறங்கி ஆடும் பொழுது அதிகப்படியான சக்தி செலவாகும், உடல் எடை குறையும். அப்பொழுது நம் மாமிசம் இந்த மாதிரியான சாப்பிட்டால் நமக்கு உடல் வலிமை கிடைக்கும். இதன் மூலம் நம்முடைய தேகமும் பலமும் கூடும். ஆகவே தாராளமாக சாப்பிடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, தெய்வ சக்தி நம்மிடம் இருக்க முக்கிய மூல காரணம் நமது மந்திர உச்சாடனமாகும். இந்த மந்திர உச்சாடனத்தினை நம் தெளிவாக செய்தாலே நமக்கு நன்மை கிடைக்கும். அடுத்ததாக, தீட்டு வீடு என்று சொல்லக்கூடிய தீட்டு வீடுகளில் சாப்பிடக்கூடாது. பிள்ளை பிறந்த வீடு, சாவு வீடு மற்றும் சில கர்ம வீடுகளில் போய் நாம் சாப்பிட்டால் நமது சக்திகள் குறைந்து கொண்டே போகும். அதே மாதிரியாக பெண்கள் இடத்தில் தண்ணீர் வாங்கி குடிக்கக்கூடாது. அதாவது அந்த மென்சன்ஸ் சொல்லக்கூடிய அந்த 3 மாதவிடாய் காலத்தில் நீங்கள் வந்து அந்த பெண்களிடமிருந்து தண்ணீர் வாங்கி கொடுத்தால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் பறிபோகிவிடும். ஆகவே நீங்கள் சுதாரிப்பாக இருந்து இந்த மாதிரியான இடத்தில் நீங்கள் தண்ணீர் வாங்கி குடித்தால் உங்கள் சக்திகள் வீணாகிவிடும். அடுத்ததாக பன்றி இறைச்சி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பன்றி இறைச்சி தெய்வ சக்தியை விரட்டக்கூடியது. ஒரு இடத்தில் துஷ்ட சக்திகள் இருந்தாலோ அல்லது தெய்வ சக்திகள் இருந்தாலோ அதை விரட்ட மாந்திரிகவாதிகள் பயன்படுத்துவது பன்றி கொழுப்பு. இந்த பன்றி கொழுப்பில் எடுத்து திரி செய்து விளக்கேற்றினால் அந்த இடத்திலிருந்து தெய்வ சக்திகள் ஓடிவிடும். இது பழங்கால மாந்திரிக முறையாகும். ஆனால் இதற்கு தகுதியான தண்டனையும் கிடைக்கும். இந்த மாதிரியாக எடுத்து யாரும் செய்யக்கூடாது. ஆகவே நம் பன்றிக்கறியை நாம் சாப்பிட்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய தெய்வ சக்திகள் ஓடிவிடும். அதே போல சுடலை மாடன் என்று சொல்லக்கூடிய சுவாமியை வழிபாடு செய்பவர்கள் பன்றிக்கறியை தாராளமாக சாப்பிடலாம். சுடலை மாடனுக்கு பன்றிக்கறி மிகவும் பிடிக்கும். அந்த மாதிரியான தெய்வங்களுக்கு வழிபாடு அருள்வாக்கு சொல்பவர்கள் தாராளமாக பன்றிக்கறியை சாப்பிடலாம். எப்பொழுதுமே கடவுள் நாமங்களை நாம் உச்சரித்து கொண்டாலே நமக்கு தெய்வ சக்திகள் அதிகரிக்கக்கூடும். ஓம் நமோ நாராயணா, நமசிவாயா, முருகா, சண்முகா, சடாஷரா என்ற நாமங்களை நாம் செய்து கொண்டாலே நமக்கு தெய்வ சக்திகள் கூடிக்கொண்டே இருக்கும். அடுத்தபடியான செக்ஸ், உடலுறவு. எப்பொழுதுமே ஒரு பெண்ணிடம் கட்டின மனைவியை தவிர நீங்கள் பிற பெண்களிடம் உடலுறவு வைக்கக்கூடாது. உங்கள் விந்து சக்தி அவர்களுக்கு சக்தியை கூட்டும், அவர்களுக்கு நல்ல விமோசனமும் கிடைத்துவிடும். ஆகவே உங்கள் சக்தி உங்கள் குடும்பத்துக்குடனே இருக்க வேண்டும். அதாவது பல பெண்களிடம் இருந்து போய் நீங்கள் மந்திர உச்சாடனம் மற்றும் சித்தி செய்து போய் நீங்கள் உடலுறவு கொண்டால் உங்கள் சக்திகள் எல்லாம் அவர்களிடம் சென்றுவிடும். அதனால தான் உங்கள் சக்தி வீணடிக்கப்படும். பல பெண்கள் சாமியாரிடம் விரும்பி வர காரணம், சாமியாரிடம் நாம் உறவு கொண்டால் நமக்கு விமோசனம் கிடைக்கும், நமது குடும்பம் நன்றாக மேம்பாடு அடையும், செல்வ செழிப்பு கிடைக்கும் என்றுதான் வருகிறார்கள். இது ஒரு சூட்சமமான முறை. ஆகவே பெண்களை நம்மிடத்தில் நெருங்க விடக்கூடாது. கட்டிய மனைவி அல்லது நமக்கு பிடித்தமான ஒரு குடும்பத்துடன் இருக்கக்கூடியவர்களிடம் நம் உறவு வைத்து கொண்டாலே அந்த சக்தி நம் குடும்பத்திற்குள்ளே இருக்கும். அந்த தெய்வ கடாட்சியம் சக்தி எல்லாமே செல்வ செழிப்பு. நீங்கள் பிறரிடம் போக போக அவர்களுக்கு தான் விமோசனம் கிடைத்து அவர்கள்தான் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறிவிடுவார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் ஒரு ஜாக்கிரதை வேண்டும்.
குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றாலே உங்களுக்கு தெய்வ சக்திகள் அதிகரிக்கக்கூடும். அஸ்வினி என்பது கேது, விநாயக பெருமான். இவர்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டே இருந்தாலே அவர்களிடம் உங்கள் சக்திகள் அதிகரிக்கக்கூடும். அஸ்வினி நட்சத்திரம் அவர்களை வாழ வைக்காது. அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் செல்வ செழிப்பாக இருக்க மாட்டார்கள். யாருக்கு விபூதி எடுத்து கொடுக்கிறார்களோ அவர்கள் நன்றாக மேம்பாடு மற்றும் செல்வாக்கு அடைவார்கள். ஆகவே அஸ்வினி நட்சத்திரங்களிடம் நீங்கள் உபாசனை மற்றும் தீட்சை வாங்கினாலே உங்களுக்கு சக்திகள் அதிகரிக்கும். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்ளும். சிவாய நம.